கரும்பு தோட்டத்தில் இளம்பெண் சாக்கு மூட்டையில் சடலமாக மீட்கப்பட்ட வழக்குல போலீசார் ரெண்டு பேரை அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. நான்கு சவரன் நகைக்காக காதலனுடன் சேர்ந்து உயிர் தோழியே இளம்பெண்ணின் உயிரெடுத்த பயங்கரம் இது.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே ஏந்தல் பைபாஸ் சாலையோரம் உள்ள கரும்பு தோட்டம் அன்று கிரைம் ஸ்பாட்டாக மாறியிருந்தது. ஊரே ஒன்று கூடி கரும்பு தோட்டத்தில் இருந்த ஒரு சாக்கு மூட்டையை அச்சத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். வீசிய துர்நாற்றம் மூட்டையில் ஏதோ மர்மம் மறைந்திருப்பதை உணர்த்தியது. உடனே கீழ்பெண்ணாத்தூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்று கரும்பு தோட்டத்தில் கிடந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்தபோதுதான் போலீசாருக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. உள்ளே இருந்தது ஒரு இளம் பெண்ணின் சடலம். மர்ம நபர்கள் பெண்ணை கொன்று மூட்டை கட்டி வீசியதை உறுதி செய்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அப்போதுதான் கடந்த பதினைந்தாம் தேதி கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த கழிக்குளம் கிராமத்தை சேர்ந்த சக்திவேல் என்பவர் தனது மனைவி அம்சாவை காணவில்லை என கீழ்பெண்ணாத்தூர் போலீசில் புகார் அளித்திருந்தது தெரிந்தது. உடனே சக்திவேலை அழைத்து விசாரித்ததில் சாக்கு மூட்டையில் சடலமாக கிடந்தது சக்திவேலின் மனைவி அம்சாதான் என உறுதியானது. இதையடுத்து கரும்பு தோட்டம் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்ததில் சம்பவம் நடந்த பகுதியில் பெண் ஒருவர் ஸ்கூட்டி ஓட்டி சென்றது பதிவாகியிருந்தது. அந்த ஸ்கூட்டியின் பதிவு எண்ணை வைத்து விசாரித்ததில் அது கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த கழிக்குளம் கிராமத்தை சேர்ந்த நேத்ரா என்று தெரிய வந்தது. உடனே நேத்ராவை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் நான்கு சவரன் நகைக்காக காதலனுடன் சேர்ந்து தோழியே அம்சாவை கொன்று போட்ட பயங்கரம் வெட்ட வெளிச்சமானது. ஆம், இருபத்தி ஆறு வயதான அம்சா தனது கணவன் மற்றும் ஒன்றரை வயது மகனுடன் வசித்து வந்திருக்கிறார்.
கைது செய்யப்பட்ட நேத்ராவும் அம்சாவும் தோழிகள். இந்த நிலையில் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி மகனுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவமனை அழைத்து செல்வதற்கு கீழ்பெண்ணாத்தூரிலிருந்து திருவண்ணாமலை பெரியார் சாலை அருகே குழந்தையுடன் பேருந்தில் வந்து இறங்கியுள்ளார் அம்சா. அவலூர்பேட்டை சாலை ரயில்வே கேட் அருகே குழந்தையுடன் அம்சா நடந்து செல்லும் போது தோழி நேத்ரா மற்றும் அவரது காதலன் கீழ்பெண்ணாத்தூரை அடுத்த கொல்லக்கொட்டா பகுதியைச் சேர்ந்த திருப்பதி ஆகியோர் அந்த வழியாக வந்துள்ளனர். அம்சாவின் கழுத்தில் மின்னிய தங்க நகை நேத்ராவின் மனதில் அந்த கொடூர சிந்தனையை விதைத்திருக்கிறது. உடனே மருத்துவமனையில் இறக்கி விடுவதாக சொல்லி அம்சாவை ஆட்டோவில் ஏற்றியுள்ளனர். தோழியின் திட்டம் புரியாமல் அம்சாவும் குழந்தையுடன் ஆட்டோவில் ஏறியிருக்கிறார். ஆனால் ஆட்டோ மருத்துவமனைக்கு செல்லாமல் வேங்கிக்கால் பகுதியில் உள்ள திருப்பதியின் வீட்டிற்கு சென்றபோதுதான் அம்சாவுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அங்கே நேத்ராவும் திருப்பதியும் தாயையும் குழந்தையையும் அடைத்து வைத்து அம்சா கழுத்தில் அணிந்திருந்த நான்கு சவரன் தங்க நகையை கேட்டு மிரட்டியுள்ளனர். ஆனால் அம்சா நகையை தர மறுத்ததால் இருவரும் சேர்ந்து அவரை கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள். பின் சடலத்தை சாக்கு பையில் மூட்டை கட்டி ஏந்தல் புறவழி சாலையில் உள்ள கரும்பு காட்டில் வீசி உள்ளனர். வழக்கை திசை திருப்ப அம்சாவின் ஒன்றரை வயது மகனை திருவண்ணாமலை திண்டிவனம் சாலையில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு சென்றனர். அப்பகுதியில் இருந்தவர்கள் மூலம் குழந்தை பத்திரமாக மீட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. குழந்தை மீட்கப்பட்ட இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகே மொத்த உண்மையும் அம்பலமானது. இதனையடுத்து விசாரணை முடிவில் நகைக்காக தோழியை கொன்ற நேத்ரா மற்றும் அவரது காதலன் திருப்பதி ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கும் நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழகத்தில் நகைக்காக பல கொலைகள் நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் உடன் பழகிய ஆருயிர் தோழியே நான்கு சவரன் தங்க நகைக்காக இளம்பெண்ணை கொன்று மூட்டை கட்டி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.